சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று ஆகிய படங்களை இயக்கிய எச் வினோத் அடுத்து ajith தை வைத்து தொடர்ச்சியாக நேர்கொண்ட பார்வை, வலிமை மற்றும் துணிவு ஆகிய படங்களை இயக்கினார். துணிவு படத்துக்கு பிறகு kamalhaasan நடிப்பில் ஒரு படத்தை இயக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியானது. இந்த படத்தின் ஷூட்டிங் நவம்பர் மாதத்தில் தொடங்கும் என சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது kamalhaasan முதலில் மணிரத்னம் படத்தை முடித்துவிட்டு அதன் பிறகு பிரபாஸ் நடிக்கும் கல்கி படத்தில் கவனம் செலுத்த உள்ளாராம். அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதால் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த படங்களை எல்லாம் முடித்துவிட்டு kamal எச் வினோத் படத்தை தொடங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கூட ஆகிவிடும் என சொல்லப்பட்டது. இதனால் எச் வினோத் தீரன் அதிகாரம் இரண்டாம் பாகத்தை இயக்க பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது வெளியாகியுள்ள தகவலின்படி அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் kamal எச் வினோத் மற்றும் மணிரத்னம் ஆகிய இருவரின் படங்களிலும் மாறி மாறி நடிக்க உள்ளாராம். நீண்ட நாட்களுக்கு பிறகு kamalhaasan ஒரே நேரத்தில் இரண்டு படங்களில் நடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. Kamalhaasan Indian two, Thug Life ஆகிய படங்களில் தற்போது கமிட் ஆகி பிஸியாக இருக்கிறார். kamal வாரத்தில் இரண்டு நாட்கள் பிக் பாஸ் போட்டியை தொகுத்து வழங்கி வருகிறார். இவர் இந்த சீசனுக்காக ரூபாய் நூத்தி முப்பது கோடி சம்பளமாக வாங்கி வருகிறாராம். kamal கூடிய விரைவில் பிக் பாஸ் போட்டியில் இருந்து வெளியேற உள்ளதாக கூறப்படுகிறது.